நண்பர்களே, ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உள்ள சிக்கல்கள், நிறைவேறாத கனவுகள், இதையெல்லாம் மாற்றுவதற்கு யாரோ ஒருவர் திடீரென வந்து உங்களுக்கு ஒரு உதவி செய்வார் அல்லது உங்கள் கனவுக்காக அவர் உழைப்பார் என்று இன்னும் காத்து கொண்டிருக்கிறீர்களா? அப்படி என்றால் இந்த காணொளி உங்களுக்காக. இப்போது ஒரு உண்மையை உங்களிடம் சொல்லப் போகிறேன். அந்த உண்மை என்னவென்றால், யாரும் உங்களை காப்பாற்ற வரமாட்டார்கள். இதை கேட்டவுடன் சிலருக்கு கோபம் வரலாம், சிலருக்கு மனக்கவலை ஏற்படலாம். ஆனால் இதுதான் உண்மை. நாம் சினிமாவில் பார்த்திருப்போம், பணக்கார மாமா வருவார், அதிர்ஷ்டம் கதவை தட்டும், என்னை புரிந்து கொள்ள ஒரு மேலதிகாரி வருவார். இதெல்லாம் நாம் படங்களில் பார்ப்பவை. நிஜ வாழ்க்கையில் உங்களுக்கு உதவுபவர் நீங்கள் மட்டும்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசாங்கம் சரியில்லை, என் குடும்பம் சரியில்லை, சூழல் சரியில்லை என்று அடுத்தவர் மீது பழி போடுவது மிக எளிது. ஆனால் உங்கள் வாழ்க்கை சக்கரத்தின் ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்திருப்பவர் நீங்கள்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் கனவுக்காக மற்றொருவர் எனக்கு உதவி செய்வார் என காத்திருக்கும் ஒவ்வொரு நொடியும் உங்கள் சொந்த சக்தியை நீங்கள் வீணடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நண்பர்களே, உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வு உங்களுக்குள்ளேயே இருக்கிறது. நீங்கள் ஒரு சாதாரண மனிதராக இருக்கலாம், பணக்காரராக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உங்களுக்குள் ஒரு மாபெரும் சக்தி இருக்கிறது. அதுதான் முடிவெடுக்கும் சக்தி, the power of decision என்பார்கள். உங்களை நீங்களே காப்பாற்றிக் கொள்ள தொடங்கும் போதுதான் இந்த உலகம் உங்களுக்கு உதவத் தொடங்கும். தண்ணீரில் மூழ்குபவனுக்கு முதலில் கை கொடுக்க வேண்டியது அவன்தான். அதன் பின்னரே கரையில் இருப்பவர்கள் உதவுவார்கள். வரலாறு காட்டும் உண்மை என்னவென்று தெரியுமா? வெற்றியாளர்கள் யாரும் யாருக்காகவும் காத்திருக்கவில்லை. அவர்கள் தன் கனவுக்காக செயல்பட்டார்கள். நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் சலிப்பின்றி செயல்பட வேண்டும். அது என்னவாக இருந்தாலும் சரி. படிப்பு என்றால் இன்று ஒரு மணி நேரம் கூடுதலாக படிக்கத் தொடங்குங்கள். வியாபாரம் என்றால் ஒரு புதிய வாடிக்கையாளரை தொடர்பு கொள்ளுங்கள். உடல் நலம் என்றால் இன்று 10 நிமிடம் நடைபயிற்சி செய்யுங்கள். பயம் வேண்டாம். நாம் செய்யும் முயற்சியிலிருந்து தவறு செய்து விடுவோமோ என்று பயப்பட வேண்டாம். தப்பை திருத்திக் கொண்டு மீண்டும் எழுந்து முன்னேறுபவர் மட்டுமே உண்மையான வெற்றியாளர். நான் என் வாழ்க்கைக்கு 100% பொறுப்பு என்று இன்றைய உறுதிமொழியிடுங்கள். இந்த உணர்வுதான் உங்களை செயல்பட வைக்கும். நீங்கள் உங்கள் கனவுக்காக செயல்பட தொடங்கும் போது சிறு சிறு தோல்விகள் வரும். அது ஒரு நிரந்தர தோல்வி என்று எண்ணாதீர்கள். தோல்வியை சந்திக்கும் போதுதான் நீங்கள் புதிய பாடங்களை கற்றுக்கொள்வீர்கள். உங்களை வீழ்த்திய சூழ்நிலைகளை குறை சொல்லாதீர்கள். அந்த சூழ்நிலைகளில் இருந்து நீங்கள் எப்படி மீண்டு வருவீர்கள் என்று சிந்தித்து செயல்படுவதே உண்மையான வெற்றியாகும். உங்களுக்குள் இருக்கும் திறமையை நீங்கள் நம்ப வேண்டும். அந்த திறமையை வெளிக்கொண்டு வர வேறு யாரும் வரமாட்டார்கள் என்றும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, யாராவது வந்து உங்கள் கனவுக்காக அவர் உழைப்பார் என்ற எண்ணத்தை இன்றே தூக்கி எறியுங்கள். நீங்கள் பலமானவர். நீங்கள் உங்களை மீட்க தகுதியானவர். நீங்கள் உங்கள் சொந்த வாழ்க்கையின் கதாநாயகன். இப்போது இந்த காணொளி முடிந்தவுடன் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மாற்ற விரும்பும் ஒரே ஒரு விஷயத்தை எழுதுங்கள். அதை உடனடியாக சரி செய்ய இன்றே உங்கள் முதல் அடியை எடுத்து வையுங்கள்.
நான் இனி ஒருபோதும் காத்திருக்க மாட்டேன், என் வாழ்க்கையை நானே கட்டமைப்பேன் என்ற உறுதிமொழியையும் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த உறுதிமொழி நீங்கள் எடுப்பதன் மூலம் உங்கள் நம்பிக்கை மேன்மேலும் அதிகரித்து கொண்டே போகும். நிச்சயமாக உங்கள் கனவை நீங்கள் அடைவீர்கள். உங்கள் கனவை அடைய எனது வாழ்த்துக்கள். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். இது உங்கள் Survey Mind channel. நன்றி, வணக்கம்.